Stranger Things season five trailer release ஆயிருக்கு.
அதுல இருக்க Easter eggs, reference, hidden details பத்தி ஒன்னொன்னா பிரேக் டவுன் பண்ணலாம்.
இந்த ட்ரைலர் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்சைட் டவுன்ல ஒரு ஸ்ட்ரோமோட காட்டுறாங்க.
அதை நல்லா நோட் பண்ணீங்கன்னா அது க்ரீல் ஹவுஸ்.
சீசன் ஃபோர் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஃபோர்ல மெயின் வில்லனே Vecna தான். வெக்னாவோட வீடு தான் அது. அதுல தான் அவருக்கு முத முத பவர் கிடைச்சிருக்கும்.
ட்ரெய்லர் ஓப்பனிங்லேயே இந்த வீடை காட்டுறது மூலமா சீசன் ஃபோர்ல வந்த Vecna தான் சீசன் ஃபைவ்லையுமே சேம் மிஷனை கண்டினியூ பண்ண போறதா பிளாட் பண்ணியிருக்காங்க.
Four kills. Four gates. End of the world.
இந்த ட்ரைலரோட பேக்ரவுண்ட் மியூசிக்கை நல்லா நோட் பண்ணீங்கன்னா who wants to live forever அப்படின்ற குயினோட சாங்கை ப்ளே பண்ணிருப்பாங்க.
அதோட ஹிடன் மீனிங் என்னன்னா எல்லா கேரக்டரும் எல்லா சீசன்லயுமே சேஃபா சர்வைவ் ஆகும். பட் இந்த சீசன்ல அப்படி இல்லைங்கிறத சப்கான்சியஸா பிளாட் பண்ணிருக்காங்க.
இது வரைக்கும் Stranger Thingsலயே மிகப்பெரிய டெத்துனா சீசன் ஒன்ல ஃபேக் வில்லோட டெத்து தான். நெக்ஸ்ட் பிராப்போட ரியல் டெத்து தான் பெரிய லாஸா இருந்திருக்கு.
ஆனா அப்ப இருந்த மாதிரி யாருமே குழந்தைங்க கிடையாது, எல்லாருமே வளர்ந்துட்டாங்க. Anything can happen.
நீங்க யார் சாக போறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை கமெண்ட்ல சொல்லுங்க.
He's planning to end our world. And he's not gonna stop.
Next இந்த ஷாட்ல டஸ்டினை பாக்குறோம். அவன் இன்னும் ப்ரௌடா ஹெல்ஃபயர் கிளப் டிஷர்ட்டை போட்டு சுத்திட்டு இருக்கான்.
அது சீசன் ஃபோர்ல எடி லீட் பண்ண டிஎன்டி கிளப் தான்.
எடி லாஸ்ட்ல என்ன பண்ணிருப்பானா அவனோட ஃப்ரெண்ட்ஸையும் டவுன்ல இருக்கிறவங்களையும் காப்பாத்த தான் அவனை சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்பான்.
ஆனா அந்த டவுன்ல இருக்கவங்க அவனை டொமினிக் கல்ட் லீடரா தான் நினைச்சிருப்பாங்க. லைக் எயிட்டிஸ்ல நடந்த ஸ்டானிக் பேனிக் மாதிரி.
பிஹைண்ட் the scene போட்டோல கூட பாத்திருப்பீங்க எடியோட சிமெட்ரியில டஸ்டின் இருக்கிற மாதிரி.
இந்த ஒரு போட்டோல டஸ்டின் முகம் ஃபுல்லா ரத்தமா இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ப்ராபப்ளி எடிக்காக ஃபைட் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
டஸ்டினோட லாயல்ட்டியும் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் சிம்பாலிக்கா காட்டுற மாதிரி தான் அவன் இன்னும் அந்த டிஷர்ட் போட்டு சுத்திட்டு இருக்கான் அப்படின்றத பிளாட் பண்ணிருப்பாங்க.
சீசன் ஃபோர்ல ஹாவ்கின்ஸ்ல டாமினிக் ரிஃப்ட் ஓபன் ஆன மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கான காரணம் ஹெல்ஃபயர் தான்னு அந்த டவுன்ல இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்க சான்சஸ் இருக்கு.
So Dustin Hellfire Club T shirt போடுறதுனால அவனோட தைரியத்தையும் எடியோட ட்ரிபியூட்டா காட்டுற மாதிரி தான் பிளாட் பண்ணிருப்பாங்க.
அடுத்து இந்த ஷாட்ல ஹாவ்கின்ஸை டாப் வியூல இருந்து காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது முழு சிட்டியும் டிவாஸ்டர் ஆன மாதிரி இருக்கும்.
ஆறு மாசம் ஆகியும் அந்த பில்டிங்கை ரிப்பேர் பண்ணாத மாதிரி தான் இருக்கும். நல்லா நோட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் பேஸ் கேம்ப் ஒரு பெரிய செட்டப் இருக்கிற மாதிரி ட்ரைலர்ல காமிச்சிருப்பாங்க.
ட்ரெய்லர்ல நிறைய ஆக்ஷன் இந்த பேஸ் கேம்ப்ல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க.
இந்த ஷாட்ல பாத்தீங்கன்னா மைக் ஒரு ரேடியோ ஸ்டேஷனோட ரூஃப்ல நின்னு we are stuck here அப்படின்னு சொல்றான்.
Being stuck in here.
எனக்கு என்னமோ இந்த ரேடியோ ஸ்டேஷனுக்கு சீசன் ஃபைவ்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கும்னு தோணுது.
ஏன்னா முழு ட்ரைலர்லயுமே ரேடியோ ஸ்டேஷன்ஸ், ஆண்டனா டவர்ஸ்னு ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும்.
அதனால தியரி என்னன்னா ஹாவ்கின்ஸ்ல கவர்மெண்ட் சிக்னல்ஸை ஜாம் பண்ணிருக்கலாம்.
அதனால மைக் ரேடியோ டவர்ல இருக்கிற ஆம்பிளிஃபயரை யூஸ் பண்ணி வெளியில இருக்கிற டவுனுக்கு சிக்னலை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
அந்த ரேடியோ டவர்ஸை யூஸ் பண்றது மூலமா இன்னொரு பாசிபிலிட்டி என்னன்னா லெவனோட பவர்ஸை ஆம்பிளிஃபை பண்றதா கூட இருக்கலாம்.
இந்த ரேடியோ சிக்னல் யூஸ் பண்றது மூலியமா இன்னொரு ஒரு அழகான ஆர்க்கையும் கனெக்ட் பண்றாங்க. அது என்னன்னா சீசன் ஒன்லயும் வாக்கி டாக்கி தான் மேஜர் ரோல் பிளே பண்ணிருக்கும். அது மூலியமா தான் வில்லோட வாய்ஸ் அவங்களுக்கு கேட்டிருக்கும்.
அதே மாதிரி இந்த ஃபைனல் சீசன்லையும் ரேடியோஸ் அண்ட் வாக்கி டாக்கி தான் மெயின் ரோல் பிளே பண்ண போறதா நினைக்கிறேன்.
அடுத்த ஷாட்ல மிலிட்டரியில ஒரு குவாரண்டைன் ஜோனை காட்டுறாங்க. இங்கதான் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸோட கிரியேட்டர் இருக்கிறதுலே டஃபஸ்ட் பேலன்சிங் ஆக்ட ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் ஃபேண்டசி வேர்ல்டு வித் மான்ஸ்டரையும் இன்னொரு பக்கம் ரியல் வேர்ல்டு ஃபீலையும் மெயின்டைன் பண்றது தான் டஃபஸ்ட் பார்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி ஒரு ரிஃப்ட் அமெரிக்கால ஓபன் ஆனா என்ன ஆகும்? மொத்த உலகமே ஸ்தம்பிக்க ஆரம்பிக்கும். லாக்டவுன், லைஃப் ஸ்டாப்லாம் நடக்க ஆரம்பிக்கும். லைக் கிளாசிக் கோஸ்ட் பஸ்டர்ஸ் கிட்ல வர மாதிரி.
Human sacrifice, dogs and cats living together, mass hysteria.
ஆனா ஹாக்கின்ஸ்ல லாக்டவுன்ல ஃபென்ஸ் அண்ட் கேட்ஸ்லாம் போட்டு மொத்த ஊரையுமே குவாரண்டைன்ல லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
ஹாவ்கின்ஸ்ல நடக்கிறது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர், ஏர்பேன் டிசீஸ் பரவுது அப்படிங்கிறத சொல்லி வெளி உலகத்துல இருந்து மறைச்சு வச்சிருக்கலாம்.
அடுத்த ஷாட்ல அண்டர் கிரவுண்ட்ல டனல் சீன் ஒன்னு காட்டுறாங்க. இது சீசன் டூவோட வைப கொடுக்குது.
ட்ரெய்லர் ஃபுல்லாவே பழைய சீசனோட ரெஃபரன்ஸ் தான் நிறையவே இருக்கு.
இந்த ஷாட்ல அந்த டீம் வந்து ஒரு சீக்ரெட் பேசேஜ் வேவை கண்டுபிடிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க.
பட் கொஸ்டின் என்னன்னா அது எங்க இருக்கு?
மேபி அந்த பேஸ் மிலிட்டரி கேம்ப்ல இருக்கலாம். லாஜிக்கலா பார்த்தோம்னா பேஸ்ல ஏன் சீக்ரெட் டனல் வச்சிருக்க போறாங்க?
அதுல நான் என்ன நினைக்கிறேன்னா அது ஓல்டு ஹாவ்கின்ஸ் லேபா கூட இருக்கலாம்.
அவங்க அந்த குவாரண்டைன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி அந்த லேப்குள்ள போயிட்டு க்ளூ ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேட ட்ரை பண்றாங்க.
இல்லனா ஒருவேளை அப்சைட் டவுன்குள்ள போக ஒரு புது வேவை கண்டுபிடிக்கிறாங்களோ?
நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த லேப்ல தான் லெவன் வந்து அப்சைட் டவுன் வேர்ல்டுக்குள்ள வெக்னாவை அனுப்பியிருப்பா.
அங்கதான் ஃபர்ஸ்ட் டைம் ரிஃப்ட் ஓபன் ஆகும் அப்சைட் டவுன் வேர்ல்டுக்கு.
அந்த லேப்ல தான் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கும். அதனால வெக்னாவை டிஃபெக்ட் பண்ற சீக்ரெட்டை தேட கூட அந்த லேபுக்கு போயிருக்கலாம்.
இந்த ஷார்ட்டை பாக்குறப்போ இந்த சீசனுக்கு பிக் டைம் ஜம்ப் இருக்கும்னு தோணுது. சீசன் ஃபோர் முடியிறப்போ எல்லாருமே கொஞ்சம் சின்ன பசங்களா தான் இருப்பாங்க. ஆனா இதை பாக்குறப்போ எல்லா பசங்களுமே வளர்ந்த மாதிரி இருக்கு. சோ ஒருவேளை இது டைம் ஜம்பா கூட இருக்கலாம்.
இந்த ஷாட்ல எல்லாருமே டேபிளை சுத்தி நிக்கிறாங்க. அதனால இது ஒரு எமோஷனல் கால் பேக் தான். சீசன் ஒன்ல இதே மாதிரி ஒரு ரவுண்ட் டேபிள் மீட் ஒன்னு டிஎன்டி கிளப்காக போட்டிருப்பாங்க. இதை நல்லா நோட் பண்ணீங்கன்னா மைக் பின்னாடி டவுனோட மேப் தெரியுற மாதிரி இருக்கும்.
அடுத்து இந்த ஷார்ட்டை பாத்தீங்கன்னா அந்த மேப்பை வச்சுதான் ஏதோ ஒரு பிளான் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
அடுத்து இந்த சீன்ல பார்த்தோம்னா crazy reveal of Eleven, Eleven can ஃபிளைன்றத பயங்கரமா காமிச்சிருப்பாங்க.
லெவன் டெலிகினசஸை யூஸ் பண்ணி அந்த கேட்டை ஜம்ப் பண்றத லிட்ரலா ஃப்ளை பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
லாஸ்ட் சீசன்ஸ்லலாம் லெவன் அவங்களுடைய பவரை கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஃபிளைங் சீக்வன்ஸ் மூலியமா டோட்டலா அவங்களோட பவரை டேக் கண்ட்ரோல் பண்ற மாதிரி பிளாட் பண்ணிருக்காங்க.
அதுக்கப்புறம் நிறைய குவிக் கட்ஸ் வருது. ஜாய்ஸ் வழக்கம் போல கவலைப்படுற மாதிரியும் அவங்க மகனுக்காக டென்ஷன் ஆகுற மாதிரியும் மைக் அவங்கள பார்த்து கவலைப்படுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க.
அந்த ஷாட்ல பின்னாடி பாக்குறப்போ டயல்ஸ், மீட்டர், ரெக்கார்டர்ஸ்லாம் வால்ல இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
அவங்க ரேடியோ ஸ்டேஷன்ல தான் இருக்காங்கிறத இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணுது.
மைக்கோ லெவனும் பேசிக்கிற மாதிரியான ஒரு சீனை தான் ட்ரைலரோட ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பாங்க.
ஆக்சுவலி அந்த பில்டிங் ரேடியோ ஸ்டேஷனோட பில்டிங் தான். அதை ஒயிட் ஷார்ட்டா காமிக்கிறது மூலமா ரிவீல் பண்ணிருப்பாங்க.
ஆக்சுவலி தியரி என்னன்னா ஹாக்கின்ஸ் குவாரண்டைன்ல இருந்து தப்பிச்சு அந்த ரேடியோ ஸ்டேஷன்ல ஹைட் ஆகுற மாதிரி காமிச்சிருக்கலாம்.
அதனாலதான் பக்கத்திலேயே ஒரு பெரிய சிட்டி மேப்பை வச்சிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷாட்டை பார்க்கலாம். வில் ஃப்ரண்ட்ல எதையோ பார்த்து நடந்து போற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். பின்னாடி எல்லாம் எங்கேயோ ரெடி ஆகுற மாதிரி தெரியும்.
ஆனா அவ மட்டும் எதையோ பார்த்து நடந்து போய்கிட்டே இருப்பான். இதே மாதிரி சீசன் டூலையும் பார்த்திருப்போம்.
மைண்ட் ஃபிளையர் அவனோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி புல் பண்ணிருக்கும்.
அதேதான் இங்கேயும் ரிப்பீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். Vecna இன்னுமுமே வில்ல வச்சுதான் பிளே பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
Vecna வந்து வில்ல கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி ஒரு சீனை ட்ரைலர்ல காமிச்சிருப்பாங்க.
இந்த ஷாட்ல நான்சியும் ஜோனத்தனும் ஒரு மேசிவான ஸ்கை ரிஃப்ட் ஓபன் ஆறதா பாக்குறாங்க.
இது நார்மல் upside down world கிடையாது, அது ஒரு ரெட் ஹெல்லிஷ் வேர்ல்டு மாதிரி. அதுலதான் Vecna ஃபர்ஸ்ட் எக்ஸில்ட் ஆயிருப்பான்.
அடுத்து இந்த ஷாட்ல பாத்தீங்கன்னா மரியா அண்ட் ரோபினோட ஷாட்டை காமிச்சிருப்பாங்க.
அவங்க தரையில ரெட் பிட் ஓபன் ஆகுறத பாத்துட்டே நிக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா அவங்க ஓட மாட்டாங்க.
அதனால இதெல்லாம் ஒரு சேட் விஷன் போலதான் தெரியுது.
இல்லனா அவங்க ஷாக் ஆகி ஃப்ரீஸ் ஆயிட்டாங்களோ.
லேட்டரா டெமோகார்கன்ஸ்லாம் அந்த பிட்ல இருந்து வந்து ஃபைட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
லெவன் இந்த ரூஃப் டாப்ல ரன் பண்ற சீனை பார்ப்போம். இது இந்த ஷோவோட பட்ஜெட் ஃபயரை பயங்கரமா ஷோ ஆஃப் பண்ணுது.
ஒவ்வொரு எபிசோடுமே fifty to sixty million dollar பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க.
மொத்தம் ஃபோர் எயிட்டி மில்லியன் மட்டுமே இந்த சீசன்ல செலவாயிருக்கு.
முதல்ல ஸ்மால் டவுன் ஹாரர் ஸ்டோரியா ஆரம்பிச்ச இது இப்ப பியூர் ஹாலிவுட் லெவல் சைஃபை ஸ்டோரியா ஆயிருக்கு.
அடுத்து இந்த சீன்ல ஹாப்பர் அண்ட் லெவனோட டீம் ஃபைட் சீனை காட்டுறாங்க. இது ஒரு ஆர்க்கை கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கு.
முதல் சீசன்ல லெவனுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு சேவ் பண்ணி வச்ச ஹாப்பர் தான் இப்போ லெவன் கூட ஒரு டீம் ஃபைட்டுக்கு போறாரு. இந்த சர்க்கிள் வந்து அழகா கம்ப்ளீட் ஆயிருக்கு.
இங்க லெவன் பவரை யூஸ் பண்ணோடனே ஹாக்கின்ஸ் லேப்ல இருந்து ஒரு மேசிவ் எனர்ஜி பிளாஸ்ட் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
நம்ம எர்லியரா பார்த்த டனல் வந்துட்டு ஹாக்கின்ஸ் லேப்ல இருக்கலாங்கிறது கூட இதுக்கு ஒரு ப்ரூஃபா இருக்கு.
இந்த லேப் மூலியமா upside down வேர்ல்டுக்குள்ள போய் ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலமா இந்த மேசிவ் பிளாஸ்ட் நடத்துறாங்களோன்னு தோணுது. மேபி இந்த பிளாஸ்ட் வந்து வேக்னாவோட கிரியேச்சர்ஸை டைரக்டா அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இந்த ஷாட்டை பாருங்க, டெமோகார்கன் லூக்கஸை அட்டாக் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா பாஸ்ட் ட்ரெய்லர்ல லூக்கஸ் வந்து மேக்ஸ் கிட்ட உட்காந்துருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. மேக்ஸ் வந்து கோமால இருப்பா.
இதே ட்ரைலர்ல பாத்தீங்கன்னா லூகாஸ் வந்து மேக்ஸா ஹாஸ்பிட்டல்ல இருந்து தூக்கிட்டு ஓடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எதுக்காகனா டெம் டாக்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
டெமோகிராகன் லூக்கஸை அட்டாக் பண்ற சீன் வந்து லூக்கஸ் மேக்ஸை தூக்கிட்டு ஓடுறப்போ மேபி மேக்ஸோட மைண்ட்ல வர ஹாலாசினேஷனா கூட இருக்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு சீன்ல காமிச்சிருப்பாங்க, லெவன் மேக்ஸோட மைண்டுக்குள்ள போய் கோமால இருந்து புல் பண்ண ட்ரை பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
இந்த ஷார்ட்டை நீங்க நல்லா நோட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஷனோட நிக் நேம் த ஸ்குவாக் அப்படிங்கிறத லூக்கஸோட டிஷர்ட்ல நீங்க பார்க்கலாம்.
அடுத்து இந்த ஷார்ட்டை பாத்தீங்கன்னா நம்ம நான்சி வீலரோட சீன் ஃபுல்லா மிஷின் கன் மூட்ல இருப்பாங்க.
முதல்ல ஹேண்ட்மேட் கன்ஸ் ட்ராப்ஸ்ன்னு யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ஸ்ட்ரைட் அப்பா டெர்மினேட்டர் டூல வர லிண்டா ஹாலிஸ்டனா மாறிட்டாங்க.
ஹானஸ்டா இது கொஞ்சம் ஓவர் தான், பட் ஓகே, நான்சிக்கு ஒரு பேடஸ்ட் ஆர்க்க காட்டணும்னு நினைச்சிருக்காங்க. அடுத்து இந்த சீன்ல மிலிட்ரி பேஸ்ல டெமோகார்கனோட ஃபைட் சீனை காமிச்சிருப்பாங்க.
முன்னாடி நான் அந்த டாப் வியூல மென்ஷன் பண்ண மிலிட்ரி பேஸ் தான் இது.
அந்த ஃபைட் நடந்துட்டு இருக்கப்போ இந்த ஒரு ஷார்ட்டை நோட் பண்ணீங்கன்னா ரேடியோ ஷாக் அப்படின்ற ஒரு போர்டு தெரியும். இதுல என்ன மீன் பண்றாங்கன்னா லெவனோட பவரை பூஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஆண்டனாவை பில்ட் பண்றாங்க.
அதே ஷாட்ல வேக்னா நம்மளோட ரியல் வேர்ல்டுக்குள்ள வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. சீசன் டூல வந்த மாதிரியே வேக்னா கண்டிப்பா வில்ல தான் யூஸ் பண்ண போகுது.
இந்த ஒரு சீனை நோட் பண்ணீங்க அப்படின்னா லிண்டா ஹெமில்ஸ்டன் வந்திருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க.
அவங்க தான் நான் முன்னாடி மென்ஷன் பண்ண மாதிரி டெர்மினேட்டர்ல வர Sarah Connor.
O G female action hero eighties vibe full ஸ்விங்ல இருக்கு.
சீசன் ஒன்னோட எண்டிங்ல வில் வந்து பாத்ரூம்ல ஒரு ஸ்லக்க வாமிட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு செகண்ட்ல upside down பிளாஷ் ஆகிட்டு போகும்.
அதுதான் மைக்கோட டிராப் மூமெண்டா இருந்துச்சு. அதுக்கு மேல அந்த சீசனை கண்டினியூ பண்ண வேணான்ற மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் சேர்த்து மேஜிக் பண்ற மாதிரி கேரக்டர் ஆர்க்கா இருந்தாலும் சரி, ஸ்டோரியா இருந்தாலும் சரி, பயங்கரமா இருந்திருக்கும்.
Stranger Things season five பார்க்க எத்தனை பேர் ஹைப்பா இருக்கீங்க? எத்தனை பேர் இன்டென்டா இருக்கீங்க?
கமெண்ட் பண்ணுங்க. முதல் தடவை எங்க சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Peace out.
Peace out.